THANNEER TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க உடனே Subscribe பண்ணிக்கங்க. ஏன்னாக்கா ஐக்கிய ஜனதாதளம் கட்சியினுடைய அனைத்து தமிழக செயல்களும் இதில் வரப்போகிறது. ஆகவே அனைவரும் Subscribe பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே கூட்டேரிப்பட்டு என்ற இடத்திலே ஸ்ரீ வெங்கடேஸ்வரா திருமண மண்டபத்தில் நடைபெற்ற மாபெரும் பொதுக்குழு கூட்டம். அதாவது இது ஐக்கிய ஜனதா தளத்தின் பொதுக்குழு கூட்டம், விழுப்புரம் மாவட்டத்தோட பொதுக்குழு கூட்டமும் மாநில தலைவர்களின் செயற்குழு கூட்டமும் நடைபெற்றது. இந்த இடத்துல வந்து விழுப்புரம் மாவட்ட பொதுக்குழு கூட்டத்தில் விழுப்புரத்தை சேர்ந்த விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை உறுப்பினர்களும் அங்கே வந்திருந்தாங்க. எல்லாருமே சிறப்பாக செயல்பட்டாங்க. அற்புதமான அந்த நிகழ்ச்சி நடந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா மாநில மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களும், அதாவது திருநெல்வேலி, இது மதுரை, நாகர்கோயில், தூத்துக்குடி, விழுப்புரம், வேலூர்னு இப்போ எல்லா மாவட்டத்தோட தலைவர்களும் அங்கே வந்திருந்தாங்க. செயலாளர்கள் வந்திருந்தாங்க. கட்சியோட மாநில தலைவர் மணிநந்தன் அவர்கள் தலைமையேற்றிருந்தார். விழுப்புரம் மாவட்ட தலைவர் வந்து புருஷோத்தமன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தினார். அற்புதமான ஒரு நிகழ்ச்சியாக இது உருவானது. அது மட்டும் இல்லை, இந்த நிகழ்ச்சி மூலயமாக பலவிதமான கருத்துகள் பரிமாறிக்கொள்ளப்பட்டது. அதாவது கட்சி வந்து தமிழகத்தில் எப்படி வளர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணி அனைவரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. கட்சிக்கு தலைமை அலுவலகம் வேண்டும் என்பது அங்கே பரிசீலிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் மக்கள்கிட்ட எல்லாரும் நேரடியாக போய் பார்க்கணும், எல்லா இடங்கள்லையும் உறுப்பினர்கள் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் எல்லா மாவட்டங்கள்லேயும் நம்ம வந்து தேர்தல் நேரத்தில் கரெக்டான பணியாளர்களை நியமிக்க முடியும் அப்படிங்கிற விஷயங்களும் ஆலோசிக்கப்பட்டது. தலைவர் வந்து நிறைய விஷயங்களை சொன்னார். இந்த மாதிரி கட்சிக்காக எல்லாருமே பாடுபடுறீங்க, திறமையாக இருக்கிறீங்க, அதுலேயும் திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவங்க சிறப்பாக செயல்படுறீங்க, நாகர்கோவில் மாவட்டத்தை சேர்ந்தவரும் சிறப்பாக செயல்படுறாரு. இன்றைக்கி இந்த மீட்டிங்கை வந்து விழுப்புரம் மாவட்டத்தை புருஷோத்தமன் அவர்கள் மிக சிறப்பாக அருமையாக செஞ்சு கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரை பற்றியும் சிறப்பான முறையில் தலைவர் அவர்கள் பேசினார்கள். அதே மாதிரி இணைத் தலைவரும் பேசினார்கள், மாவட்ட தலைவரும் பேசினார்கள். மற்றுமுள்ள எல்லா தலைவர்களுமே வந்திருந்து மிக சிறப்பான முறையில் இந்த கூட்டத்தை நடத்தினாங்க. அது மட்டும் இல்லை, சென்னையில் தலைமை அலுவலகம் அமைக்க வேண்டும் என்பதில் அனைவருமே தீவிரமாகவும் சரியாகவும் பேசினார்கள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பேசினாங்க. அதே மாதிரி மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே வந்து தலைமை கழகம் அமைப்பதற்கு உண்டான எல்லா வேலைகளையும் நாங்களே அனைவரும் ஒன்றாக சேர்ந்து செயல்படுத்தி காட்டுகிறோம் என்று உறுதியளித்தார்கள். அதில் தலைவருக்கு மிக்க மகிழ்ச்சி ஏற்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இந்த விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சிறப்பான அளவில் உணவு பரிமாறப்பட்டது. அதுதான் முக்கியம். ஏன்னா வந்தவங்க அத்தனை பேரும் சாப்பாடு இல்லை, காஃபி இல்லை, டீ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போகாமல் அத்தனை பேருக்கும் சிறந்த சாப்பாடு போடப்பட்டது. அனைவரும் அற்புதமாக சாப்பிட்டு சந்தோஷமாக சென்றார்கள். இந்த கூட்டம் வந்து இப்படி ஒரு சிறப்பாக அமையும்னு யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா அவ்வளோ அற்புதமாக பேசி முடிச்சிருக்காங்க. எல்லா விஷயங்களும் ஆலோசிச்சிருக்கிறாங்க. கட்சியை வளர்க்குறதுக்கு உண்டான எல்லா விதமான வழிகளையும் இருக்கின்றது. அவற்றையெல்லாம் செயல்படுத்த வேண்டும். வெறும் வார்த்தைகளால் மட்டும் எதுவும் பலித்து விடாது, செயலால் தான் அனைத்தையும் உருவாக்க முடியும் என்பதை தீர்க்கமாக தலைவர் அவர்கள் அனைவருக்கும் வெளிப்படுத்தினார்கள். அது மிகவும் சரியாக இருந்தது. அனைவரும் அற்புதமாக இதை கேட்டு எல்லோருமே சொன்னாங்க, இதுக்கு மேலே வந்து இந்த கட்சியை வளர்க்குறது நம்ம அத்தனை பேரோட கையிலையும் இருக்குது, நம்ம அத்தனை பேரும் இதை சிறப்பாக வளர்ப்போம், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட செயலாளர்கள் அனைவருமே ஒன்று கூடி பேசினார்கள். அதேபோல் சென்னையில் வந்து தலைமை கழகத்தை உருவாக்கிட்டு சென்னையிலையும் ஒரு பெரிய கூட்டம் நடத்தணும் அப்படிங்கிறதும் உருவாக்கப்பட்ட இந்த பேசி முடிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஐக்கிய ஜனதாதளம் கட்சி தமிழ்நாட்டிலே மிக சிறப்பாக காலூன்றி மிக சிறப்பான வளர்ச்சி அடையும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லாமல் சிறப்பாக தோன்றுகிறது. காரணம், அனைவருமே உழைக்கக்கூடிய தொண்டர்களாக இந்த கட்சியிலே இணைந்திருப்பது தான் இந்த கட்சிக்கு கிடைத்திருக்கும் மிகப்பெரிய பலமாக இருக்கும் என்பது அதில் சந்தேகமில்லை. ஏன்னா அத்தனை சிறப்பான ஒரு கூட்டம், அத்தனை சிறப்பான ஒரு கூட்டம் கூட்டி அற்புதமாக பேசி எல்லா முடிவுகளையும் சிறப்பாக எடுத்தார்கள். அற்புதமாக இருந்தது. இந்த கூட்டம் நடந்தது அனைவருக்குமே ஒரு ஊக்க சக்தியாக அமைந்து விட்டது. எல்லோருக்குமே ஒரு புத்துணர்ச்சி வந்த மாதிரி ஆகிப்போச்சு. கட்சிக்காரங்க அத்தனை பேருக்கும் ஒரு புத்துணர்ச்சி கிடச்சி போச்சு. இனிமேட்டு நம்ம சிறப்பாக செயல்படணும் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்தாங்க. தலைவரும் அதற்கு ஆமோதித்தார். மிக சிறப்பாக அமைந்தது.
எங்கள் தலைவர் மணிநந்தன், திருநெல்வேலி மாவட்ட தலைவர் அண்ணன் சோமசுந்தரம், திருநெல்வேலி மாவட்ட அண்ணன் சோமசுந்தரம், மக்கள் தலைவர் மணிநந்தன், மக்கள் தலைவர் மணிநந்தன், ஐக்கிய ஜனதாதளம் கட்சி. வீடியோ. ஐக்கிய ஜனதாதள கட்சி, ஐக்கிய ஜனதாதள கட்சி, ஐக்கிய ஜனதா.